இன்றைக்கான Live வீடியோவில் நாம் சலவாத்தின் பேரின்பத்தை பார்க்க போகிறோம். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வும் சலவாத்து சொல்கிறான், மலக்குகளும் சலவாத்து சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் ஆணையை ஏற்று ஆதம் நபி முதல் ஈசா வரையிலான அனைத்து இறை தூதர்கள் அனைவரும் சலவாத்து சொன்னார்கள். நமது உயிரினும் உயர்வான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து சொல்லுமாறு நம் மீது அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இன்னல்லாஹ வ மலாயிக்கத்தஹு யுஸல்லூன அலன் நபியி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத்து சொல்கிறார்கள். ஆகவே விசுவாசிகளே, நீங்களும் அவர்கள் மீது சலவாத்து சொல்லி சலாமும் கூறிக்கொண்டிருங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் கூறுகிறான். இந்த இறைவசனம் இனிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இணையில்லா பெரும்பான்மையை உணர்ந்து உயர்த்துகிறது. மோமின்கள் அனைவரும் உணர்ந்து உயர வேண்டும் என்ற பேர் ஆவலுக்கு உத்தரவாய் தருகிறது. ஆதம் நபி அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையிலான எந்த ஒரு நபியின் உம்மத்துக்களிடமும் உங்கள் நபியின் மீது நானும் சலவாத்து சொல்கிறேன், ஆகவே அவர் மீது நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறவில்லை. மேலும் அவர்களின் மீது கடமையாக்கியுள்ள எந்த ஒரு வணக்கத்தையும் நானும் செய்கிறேன் என்று மக்கள் என் மலக்குகளும் செய்கிறார்கள், ஆகவே நீங்களும் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நானும் சலவாத்து சொல்கிறேன், மலக்குகளும் சொல்கிறார்கள், மூமின்களை நீங்களும் சொல்லுங்கள் என்ற அல்லாஹ்வின் பிரகடனம் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தன்னிகரற்ற தனித்தகுதியை நமக்கு பறைசாற்றும் ஆவணச் சான்றாக அமைகிறது. இது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே உரித்தான மகத்தான தனும் பெரும் சிறப்பாகும். ஆதம் மற்றும் ஹவ்வா அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரின் இல்லற இணைவுக்கான மகர் எனும் திருமணக் கொடையாக மஹ்மூத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தை ஓதச் செய்து அதையே அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டான் என்பது இணையில்லா ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தன்னிகரில்லா தனித்தன்மைக்கான தகுந்த ஆதாரமல்லவா? இறைவனையும் மனிதனையும் இணைத்து வைக்கின்ற பாலமாக இருப்பது சலவாத்தாகும். அது மனித மரியாதையை மேலோங்கச் செய்து மெஞ்ஞான குணத்தை மனதுக்குள் உருவாக்குகிறது. இறைவனின் அன்பையும் அருளையும் அடைந்து கொள்வதற்கான வழிகளில் முதன்மையானதும் இலகுவானதும் சலவாத்து ஆகும். ஜும்மா தொழுகைக்கு முன்பாக நிகழ்த்தப்படும் குத்பா உரையின் போது பேசுவது, சைகைகளில் ஈடுபடுவது கூடாது என்பது மட்டும் அல்ல, இறை துதி செய்வது, குர்ஆன் ஓதுவது முதலான நற்காரியங்கள் கூட தடை செய்யப்பட்டிருக்க, சலவாத் ஓதுவதற்கான கட்டளையை தரக்கூடிய இறைவசனம் ஓதப்பட்டாலோ, தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருநாமம் கூறப்பட்டாலோ சலவாத்து ஓதுவது அனுமதிக்கப்பட்டு இருக்கிறது. அதுவும் சப்தத்துடன் மொழிவது விரும்பத்தக்கது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மொழிகிறார்கள். மேலும் இறை வணக்கங்களான தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் ஆகியவற்றை நிகழ்த்துவதற்கு கால எல்லைகளும் அளவுகளும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளன. அதுபோல தொழுவதற்கும் நோன்பு வைப்பதற்கும் ஹஜ் செய்வதற்கும் திருக்குர்ஆனை ஓதுவதற்கும் கூட கூடாத நேரங்களும் காலங்களும் இருக்கின்றன. ஆனால் சலவாத்து ஓதுவதற்கு மட்டும் எந்த காலங்களும் நேரங்களும் கட்டுப்படுத்துவதில்லை. இது இனிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அல்லாஹ் வழங்கியிருக்கும் மிக உயர்ந்த மகத்துவமாகும். அவர்களின் அளவற்ற மாண்பிற்கு ஓர் நிகர் அற்ற சான்றாகும். திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருநாமங்களில் எந்த ஒன்றை செவியேற்றாலும் வக்குர்ரத்த ஐனி பிக யா ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று உரைத்து கை பெருவிரல் இரண்டையும் சேர்த்து அதில் ஓதி கண்களில் ஒற்றிக்கொள்வது விரும்பத்தக்க நற்செயல், முஸ்தஹப் என்று மெஞ்ஞானிகளும் மார்க்க மேதைகளும் அறிவுறுத்துகிறார்கள். இறைவனுக்காக தொழுகை கூட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் ஓதப்படாமல் விட்டப்படுமேயானால் அல்லாஹும் அந்த தொழுகையை ஏற்றுக்கொள்ளாமல் வெறுமனே விட்டு விடுவான். அந்த அளவுக்கு அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை பெருமைகளை, மாண்பு மகத்துவங்களை நன்கு அறிந்தவனாக அல்லாஹ் ஒருவனே இருக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சலவாத்து ஓத வேண்டும், போற்றி புகழ வேண்டும், வாழ்த்தி துதிக்க வேண்டும் என்பதற்கு இறைவணக்கமான தொழுகையே தகுந்த சான்றாக அமைந்திருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி என்று தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்வது ஃபர்லான கடமையாகும். என் மீது சலவாத்து ஓதாத தொழுகை முழுமை பெறாது என்பது நபி மொழியாகும். தொழுகையில் அத்தஹியாத்தில் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்து ஓதவில்லை என்றால் அந்த தொழுகை வெற்று செயலாக வீணாகிவிடும். அத்தஹியாத் இருப்பு இல்லாத ஜனாசா தொழுகையில் கூட இரண்டாம் தக்பீர் கட்டியதும் சலவாத்தை ஓத வேண்டும். இல்லை என்றால் ஜனாசா தொழுகைக்கு ஒரு அர்த்தமற்றதை ஆகிவிடும். சலவாத்தை கொண்டு பாங்கை துவங்கி சலவாத்தை கொண்டு முடித்தவர்க்கு எனது சஃபாஅத் நிச்சயமாக உண்டு என்பது ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உறுதிமொழியாகும். பள்ளிவாசலில் நுழையும் போதும் வெளியே வரும்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சலவாத்தை ஓதிக்கொள்வார்கள் என்று சுவனத் தலைவி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். வணக்கங்களை உயிர்ப்பிக்கும் துஆவுக்கு முன்னும் பின்னும் சலவாத் ஓதவில்லை என்றால் இறைவனால் ஏற்கப்படும் தகுதியை அது பெறாது என்று ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள்.
வெள்ளிக்கிழமையன்று என் மீது ஒரு தடவை சலவாத்து ஓதியவர் மறுமை தினத்தன்று ஒளி வீசும் உடலுடன் எழுப்பப்படுவார். அவர் அடைந்த அந்த பிரகாசத்தை படைப்பினங்களுக்கெல்லாம் பங்கீடு செய்தாலும் அவரிடம் அது அப்படியே தங்கியிருக்கும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை அடைந்த நிலையில் மறுமை நாளில் அவனை சந்திக்க விரும்பக்கூடியவர்கள் என் மீது அதிகம் அதிகம் சலவாத்து கூற வேண்டும் என்பதும், என் மீது சலவாத்து கூறப்படாத எந்த பிரார்த்தனையும் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படுவது இல்லை, சலவாத்து கூறி துவக்கப்படாத எந்த ஒரு காரியமும் முழுமை பெறுவதில்லை என்பதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்லுபதேசமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் உரை அவருக்கு வல்ல அல்லாஹ் வழங்கி கொண்டே இருக்கக்கூடிய வற்றாத சன்மானங்கள் அளவுக்குள் அடங்காதவை, எந்த தராசாலும் எடை போட முடியாதவை. ஒரு பொழுதில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகிழ்ச்சியின் வெளிச்சத்துடன் வருவதைக் கண்ட ஹல்ரத் அபுதல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கான காரணத்தை கனிவுடன் கேட்க, மகிழ்ச்சி அடையாமல் என்னால் எப்படி இருக்க முடியும்? சற்று முன் என்னை சந்தித்த ஜிப்ரயீல் அலைஹி வஸல்லம், யா ரசூலல்லாஹ், தங்களின் உம்மத்தாரில் எவரும் தங்கள் மீது ஒரு தடவை சலவாத்து கூறினால் 10 நன்மைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுக்கின்றான், அவரது 10 பாவங்களை மன்னிக்கின்றான், 10 அந்தஸ்துகளை வழங்குகிறான் என்று உரைத்தார்கள். மறுமையில் என்னோடு நெருங்கி இருப்பவர்கள் என் மீது அதிகம் அதிகம் சலவாத்து உரைத்தவர்களே என்று உரைத்து மறுமை வாழ்வை மஹ்மூது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சகவாசத்தில் அமைத்துக் கொள்வதற்கான நல்வழியை காட்டிய காருண்ய நபி அவர்கள் என் மீது சலவாத்து கூறுவதை மறந்துவிட்டவர் சுவர்க்கத்தின் பாதையை தவற விட்டு விட்டார் என்றும் எச்சரிக்கை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தனி பேரழகை ரசித்து வியந்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், தாங்கள் எவ்வளவு பேரழகுடன் இருக்கிறீர்கள் என்று வியந்தபோது, ஆயிஷாவே, மறுமையில் என்னை காணாதவன் துரதிர்ஷ்டசாலியாவான் என்றார்கள். அப்படிப்பட்ட பாக்கியம் கெட்டோரும் இருப்போரோ யா ரசூலல்லாஹ் என்று வினவ, ஆம், என் பெயரை கேட்டு சலவாத்து ஓதாதவர் என்று விடையளித்தார்கள். உலகத் தேவைகளையும் மறுமை தேவைகளையும் மிகவும் கண்ணியமாகவும் நிரப்பமாகவும் நிறைவேற்றி தரக்கூடிய ஆற்றல் மிகுந்தவையாக சலவாத்தே இருக்கிறது. சலவாத்து ஓதுவது மகத்தான நற்செயலாகும். அது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நன்றியுள்ள நல்லடியார்களின் பிரதிபலிப்பாகும்.
இறைவனையும் மனிதனையும் இணைத்து விடுகின்ற சலவாத் இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துகின்ற மிக உயர்ந்த நல் அமலாகும். அதை தொடர்ந்து செய்பவர் எவரோ அவர் அடைந்து கொள்ளும் சன்மானங்கள் சாதாரணமானவை அல்ல. என் மீது அதிகமாக ஓதக்கூடியவருக்கு, என் மீது அதிகமாக சலவாத் ஓதக்கூடியவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சீமான் தனத்தை வழங்கி விடுவான். அதன் பிறகு வறுமை என்பது அவருக்கு ஒருபோதும் ஏற்படாது. நாள்தோறும் என் மீது 500 தடவை சலவாத்து ஓதக்கூடியவர் வறுமைக்கு ஒருபோதும் ஆட்பட மாட்டார். எவர் ஒருவருக்கு தேவைகள் ஏற்பட்டு அவை நிறைவேறுவதில் சிரமம் உண்டாகுமானால் அவர் சலவாத் ஓதுவதை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அது கவலைகளையும் சங்கடங்களையும் சிக்கல்களையும் நீக்கி தேவைகளை நிறைவேற்றித் தரும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்லுரையாகும். ஒரு நாளில் அதிகப்படியான நேரத்தை என் மீது சலவாத் ஓதுவதற்காக செலவு செய்தால் அவரின் இந்த உலக தேவைகளும் மறு உலக தேவைகளும் நிறைவேறுவதற்கு அல்லாஹ்வே பொறுப்பேற்றுக் கொள்வான் என்று ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஓதப்படும் சலவாத் ஏழையை செல்வந்தராக்கும், மென்மேலும் செல்வத்தை அதிகப்படுத்தும், எண்ணற்ற பரக்கத்துக்களையும் நியமத்துக்களையும் தந்து கொண்டே இருக்கும், தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றும், கவலைகளையும் துயரங்களையும் இல்லாமலாக்கி வாழ்க்கையை அலங்கரிக்கும். மேன்மக்களால் இவையெல்லாம் அனுபவித்து அறியப்பட்டவையாகும். இறை நம்பிக்கையாளர்கள் நோய்களாலும் துன்பங்களாலும் சோதிக்கப்பட்டால் அவற்றில் இருந்து மீள்வதற்கும் வறுமையில் இருந்தும் கஷ்டங்களில் இருந்தும் கரையேறுவதற்கும் பொறுப்பும் பதவியும் அதிகாரமும் பறிபோனால் அவற்றை மீட்டு எடுப்பதற்கும் வந்து இறங்குகிற பலாய் முசீபத்துகளில் இருந்து பாதுகாப்பை பெறுவதற்கும் மனித புனிதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது இரவும் பகலும் அதிகம் அதிகமாக சலவாத் ஓதிக்கொள்ளட்டும். அது தோல்விகளை தவிர்த்து வெற்றியை தந்துவிடும் என்று ஹல்ரத் அத்தை நூரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். என் மீது சலவாத்து சொல்பவர் மீது வானவர்களும் சலவாத்து சொல்கிறார்கள். எவர் மீது வானவர்கள் சலவாத்து சொல்கிறார்களோ அவர் மீது அல்லாஹுவும் சலவாத்து சொல்கிறான். எவர் மீது அல்லாஹ் சலவாத்து சொல்கிறானோ அவர் மீது 7 வானங்கள், 7 பூமிகள், 7 கடல்கள் அனைத்திலும் உள்ள படைப்பினங்கள் எல்லாம் சலவாத்து சொல்கின்றன என்று ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக ஹல்ரத் இப்னு முல்கின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சலவாத்து சொல்பவரின் பாவங்களை மன்னித்து விடுமாறு அல்லாஹ்விடம் வானவர்கள் கேட்பார்கள். அதனை ஏற்று அவரின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து கிருபை செய்வான். இறைவனின் படைப்பினங்கள் அனைத்துமே சலவாத்து சொல்பவரின் மீது இறைவனின் கருணை பொழிந்து கொண்டே இருக்க வேண்டிக் கொண்டே இருக்கும் என்ற பொருள்களை மேற்கொண்ட நபிமொழித்தளத்திலிருந்து நாம் தங்களுக்குள் தாங்கி இருப்பதை காணலாம். நான் அல்லாஹ்வின் ஹபீபாக இருக்கிறேன், என்னுடைய ஹபீபாக இருக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள் என் மீது அதிகம் அதிகம் சலவாத்து ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நமது உயிரினும் உயர்வான உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசிக்கிறார்கள். சலவாத்துடன் சலாமையும் சேர்த்து சொல்லுமாறு குர்ஆன் கட்டளையிட்டு இருப்பதால் இரண்டையும் சேர்த்தே ஓத வேண்டும். அந்த நேரத்தில் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித சன்னிதானத்தில் இருப்பதை போன்ற உணர்வுடன் இருக்க வேண்டும். காத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் காக்கும் மனநிலையுடனும் பணிவு மிகுந்த பயபக்தியுடனும் அல்லாஹ்வின் மீதும் அவனது ரசூலின் மீதும் திடமான மெய்யுறுதியுடனும் சலவாத்தை ஓத வேண்டும். அதற்கு முன்பாக அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க வ அலா ஆலிக வ சஹ்பிக யா சய்யிதல் அவ்வலீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க வ அலா ஆலிக வ சஹ்பிக யா அஸ்ஹத ஸாஹிதீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க வ அலா ஆலிக வ சஹ்பிக யா நபியில் ஹரமைன். இவ்வாறு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகம் அதிகமாக சலாம் சொல்ல வேண்டும். சலவாது சொல்லும் புனித செயல் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்படச் செய்ததாகவும் மலக்குகளை பின்பற்றக்கூடியதாகவும் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மாண்புகளை மகத்துவங்களை உணரச் செய்வதாகவும் அவர்களை கண்ணியப்படுத்தி புகழச் செய்வதாகவும் அமைகிறது. எல்லையில்லா நன்மைகளை இம்மையிலும் மறுமையிலும் அள்ளி அள்ளி தரவல்ல இந்த சலவாத்துகளை அதிகம் அதிகமாக ஓதி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாகவும் மலக்குகளை பின்பற்றியவர்களாகவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருமை பெருமைகளை உணர்ந்து அவர்களை போற்றி புகழ்ந்தவர்களாகவும் என்னையும் உங்களையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நமக்கு தெரிந்த சிறிய சலவாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையதினா முஹம்மத் அப்படிங்கிற ஒரு சிறிய சலவாத்தை நாம் தினமும் நம்முடைய வாழ்க்கையில் 200 தடவையாவது நாம் தொடர்ந்து ஓத முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்ல அருளை ஆக்கி தந்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.